Welcome to ennudaiya samayal. நான் இன்றைக்கு அதாவது சாதம் வடகம், அதாவது மீதம் இருந்தால் சாதம் மீதம் இருந்தால் அதில் வடகம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷு சாதத்துலேயும் நீங்கள் வடகம் போடலாம். ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். அது ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு செய்து காமிக்கிறேன். எதுக்கு நான் சாதம் நான் பழைய சாதம் தான், நான் தேவையில்லை சூடு பண்ணி எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் நான் லைட்டாக சூடு பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் இருந்த சாதம் சூடு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே ஃப்ரிட்ஜில் இருந்து யூஸ் பண்ணலாம். இது ஒரு 1/4 கிலோ சாதம் இருக்கும். கால் கிலோ சாதம் இருக்கும். 1/4 கிலோ அரிசியோட சாதம். இது வந்து என்ன, மஞ்சள் தூள் தேவையான அளவு, காரத்துக்கேற்ப நம்ம வத்தல் தூள். ஏன்னா வத்தல் தூள் வந்து நான் 1.5 ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கணும், அப்படின்னா தான் நமக்கு வடகத்துக்கு நல்லது. சீரகம், நம்ம காயம், பெருங்காயம். இப்போ இதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மிக்சரில் போட போகிறோம். சில்லி பவுடர், நீங்கள் சில்லி வேணாலும் எடுத்துக்கோங்க, முழு சில்லி பிரச்சனை இல்லை. சீரகம், ஓமம் வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் இல்லை. ஏன்னா நான் சாதத்துக்கு நான் கம்மியாக தான் உப்பு சேர்ப்பேன், உப்பு சேர்த்து நான் சமைப்பேன். ஆகையினால நான் கொஞ்சம் கூடுதலாகவே உப்பு எடுத்துருக்கிறேன். பெருங்காயம் கொஞ்சம் நல்லா வாசனைக்கு, ரொம்ப போட்டுறாதீங்க, கசப்பு உண்டாகும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் மிக்சரில் போட்டு ஜஸ்ட்டு நான் ஒரு திருக்கு திருக்கி எடுப்பேன். இப்போ நான் மிக்சரில் போட்டு எடுப்பேன். நான் அரைச்சிருக்கேன் 2 டைமாக போட்டு மிக்சரில் போட்டு. இன்னும் நல்லா கூலாக அரைக்கன்னா கூட அரைச்சிக்கலாம், பட் தேவையில்லை. நீங்கள் வந்து இதை முறுக்கு புளிகிறதுல கூட போட்டு நீங்கள் ஸ்டார் முறுக்கு அழகாக புளிஞ்சு எடுக்கலாம். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அரைச்சி நான் எனக்கு போதும், இவ்வளோ அரைச்சாலே போதும். ஏன்னா முறுக்கு புளிகிறதுல போட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அரைச்சி அழகாக முறுக்கு மாதிரி புளிஞ்சு அதை உடச்சி விட்டுறணும். அதாவது சின்ன சின்னதாக உடச்சி விட்டுறணும். நல்லா அருமையாக முறுக்கு மாதிரி வந்துடும். இது வந்து சாதத்து கூட ரொம்பவே கூழ் வடவும் நல்லதாக இருக்கும். இது ஒரு வித்தியாசம், இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான் ஊரில். அதனால் தெரியாதவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பால்கனி இருந்ததுன்னா அழகாக ரைஸ் வந்து லெஃப்ட் ஓவர் சில நேரங்களில் வரும், நமக்கு இஷ்டம் இருக்காது சாப்பிட்றதுக்கு சில நேரங்களில். அதாவது ஒரு சிலருக்கு எப்படி சூடு பண்ணணும்னு கூட தெரியாது, அதாவது பற்ற வச்சுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த ரைஸை என்ன பண்ணலாம், ஒரு 2 நாள் கழிச்சோன்னு, அதாவது மறுநாள் ரைஸை டக்குன்னு அது கொஞ்சம் கொஞ்சம் போர்ஷன் நீங்கள் அழகாக பால்கனியில் நல்லா வெயில் அடிக்கும்போது நீங்கள் இதை நல்லா காய வச்சு எடுத்துடணும். இப்போ நாம் அதை ஆல்ரெடி பிசைஞ்சது தான். லைட்டாக ஒரு எடுத்துட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கணும்.
கையில் வேணால் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி பிடிச்சி வைக்கணும். இன்னொன்று உங்களோட காமிக்க மறந்துட்டேன். நான் ஏற்கனவே நான் இந்த மாதிரி சம்மரில் இந்த மாதிரி செய்வேன். இந்த வடகம் செய்து வச்சுருக்கிறேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்னென்ன டிசைனில் வேணாலும் பண்ணலாம். நான் ஜஸ்ட் இப்படி வச்சுருக்கிறேன். இது வந்து குயிக்காகவும் காயும். இந்த மாதிரி இருந்தால் நல்லா குயிக்காக காஞ்சிரும். ஸோ இப்போ நம்ம இந்த ஒரு ட்ரே எடுத்து, இந்த மாதிரி ட்ரே நல்லா பெருசாக, அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பாயை விரித்து ஒரு கிளாத்து, வெள்ளை கிளாத்து, காட்டன் கிளாத் இருந்தது அப்படின்னா அதை போட்டு நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக தான் வைக்கணும். பெருசாலாம் வைக்காதீங்க. டிசைன் வேணாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் இல்லை பிரச்சனை. இப்படி இருந்தால் ஈஸியாக காயும். டக் டக்ட்டு. பெருசாக வச்சிங்கன்னா அது என்ன ஆகும், நம்ம பொரிக்கும் போது உள்ளே சில நேரங்களில் வேகாது, நமக்கு கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். அதனால் இந்த சைஸே ஓகே. ஃப்ளாட்டாகவும் வச்சுக்கிடலாம் லைட்டாக. இன்னொன்று லூஸாக தான் வைக்கணும், நீங்கள் இதை டைட்டாலாம் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி இப்போ நான் வச்சு நான் ட்ரை பண்ணிவிட்டு, அதாவது சன்னில் நான் ஏற்கனவே நம்ம இந்த வத்தல் பிரிஞ்சால் வத்தல் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி நல்லா நீங்கள் நம்ம டெரஸில் தட்டட்டியில் போய் அல்லது நம்ம உங்கள் பால்கனியில் நல்லா சன்னு இருக்கும்போது வச்சுட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். சொல்லப்போனால் சில நேரங்களில் ஒரு 1.5 நாளில் இது நல்லா காஞ்சிரும். நீங்கள் ஒரு 10 மணிக்கெல்லாம் வச்சுட்டீங்கன்னா 5 மணி வரை இருந்தால் ஒரு நாள் 1.5 நாள்லேயே காஞ்சிரும். நல்லா இது 1.5 நாள்லேயே வச்சது தான். சரி, இப்போ நம்ம காஞ்ச உடனே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது கூட கொஞ்சம் பெருசு தான். இப்போ பாருங்கள், நான் ஒரு 11 மணிக்கு வச்ச நேற்று பிற ஒரு 5 மணிக்கு எடுத்துகிட்டு வந்து பிற நைட்டில் நான் ஃபேனில் காய வச்சு எடுத்துருக்கிறேன். அதாவது ஒரு நாள் ஆயிருக்கு. இப்போ 11 மணிக்கு மறுநாள் ஒரு நாள் ஆயிருக்கு. இவ்வளவு ட்ரை ஆயிருக்கு. இன்னும் இன்றைக்கு வச்சா போதும். இன்றைக்கு நல்லா தரோவாக காஞ்சிரும். இந்த மாதிரி நீங்கள் செய்வீங்க. நான் இப்போ காய வச்சுட்டு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா காயணும். இப்போ இது 2 நாள் நல்லா தரோவாக நல்லா காஞ்சிட்டு, நல்லா முழுமையாக காஞ்சிட்டு இந்த மாதிரி சவுண்டு வரணும். அதே மாதிரி நம்ம கத்தரிக்காய் வத்தல் நல்லா காஞ்ச உடனே நீங்கள் டப்பாவில் போட்டு, அதாவது நல்ல ஒரு கிளாஸ் வேர்லையோ நல்லா டப்பாலையோ நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு அடைச்சி வச்சுக்கணும். அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு புளிகிறதுல கூட நீங்கள் புளிஞ்சுக்கிடலாம். என்ன டிசைனை நீங்கள் வச்சுக்கிடலாம். பட் இது ரொம்ப இப்படி இருக்கிறது ஈஸியாக இருக்கும், உங்களுக்கு தொல்லை இல்லை. இது இன்னொன்று இவ்வளவு சின்னதாக தான் இருக்கணும், ரொம்ப பெருசாலாம் போடாதீங்க. ஏன்னா அப்புறம் உள்ளே கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இன்னொன்று இதை எப்படி காய போடணும்னா நல்லா பாயை விரிச்சுக்கோங்க. அதிகமாக செய்கிறவங்க ஒரு கிலோ வர செய்கிறவங்க பாயை விரிச்சிட்டு அதுக்கு மேலே ஒரு காட்டன் துணி, காட்டன் சேலையோ ஏதோ விரிச்சிட்டு அதுக்கப்புறம் இதை நீங்கள் வைங்க. அந்த மாதிரி நீங்கள் செய்யுங்க. ஏன்னா சின்ன ட்ரேல கொஞ்சோண்டு போர்ஷன் தான் பண்ண முடியும். இப்போ இது வந்து நமக்கு ரொம்ப அவசியம் இல்லை. ஏன்னா நல்லா காரசாரமாக இருக்கும், நல்லா ரொம்ப டேஸ்டாக இருக்கும். எல்லா வத்தலை விட ரொம்ப, அதாவது என்ன சொல்லுவாங்க, வடவத்தை விட என்னை பொறுத்தவரை இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செய்து பாருங்கள். இப்போ நான் இதை பொரிச்சு காமிக்கிறேன். இவ்வளோ போதும். ஒரு 10 வத்தல்கிட்ட, 10 வடவத்துக்கிட்ட போதும். நம்ம பொரிச்சு காமிக்கிறேன். இப்போ நல்ல எண்ணெய் வந்து அதிகமாக தேவைப்படாது. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஊற்றிருக்கேன். இது வந்து நல்லா சூடாக இருக்கணும். அதே சமயத்தில் ஃபயர் நம்ம தீ வந்து நீங்கள் மீடியமில் வச்சுக்கணும். இல்லாட்டி என்ன ஆகும், வெளியில வந்து குக் ஆயிரும், உள்ள குக் ஆகாது, டக்குன்னு கருக ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு பொரிங்க, நிறையெல்லாம் போடாதீங்க. அதுக்கு வந்து இடம் வேணும் நல்லா ஃப்ரை ஆகிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி நீங்கள் இதை நல்லா மூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா காரசாரமாக இருக்கும். இப்படி அமைதியாக நல்லா நல்லா ரைஸ்லாம் நல்லா பொரிஞ்சு வரும். ரொம்ப டேஸ்ட். இதை வச்சு குழந்தைங்க தயிர் சாதம், நம்ம ரசம் சாதம், நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சேதான், நம்ம சாம்பார் சாதம், எல்லா குழம்பு, வெந்தய குழம்பு கூடலாம் ரொம்ப சூட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சைட் டிஷ் வேற எதுவுமே வேண்டாம். இந்த மாதிரி செய்து இப்போ பொரிஞ்சு விடட்டும். இன்னும் ஒரு ஒரு பொரிஞ்சுக்கணும் கொஞ்சம் மாதிரி கருகிடக்கூடாது. இப்போ இதை நம்ம இப்போ பாருங்க, இந்த மாதிரி வரும் கோல்டன் கலரில். இது நீங்கள் காரம் எப்படி வேணுமோ நீங்கள் போட்டுக்கிடலாம். நீங்கள் வந்து நம்ம காஞ்ச மிளகாவை கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி ஓப்பன் ஆகும். அது உடைக்க கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். மற்றபடி இது நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இந்த மாதிரி ஆனால் என்ன, ஒழுங்காக தீயை வச்சு பொரிச்சிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், செய்து பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.